சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்துவும் மீனாவும் அந்த மண்டபத்தில் இருக்காங்க. அப்போ மாமான்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் வந்து மாலையோட வராரு. இதை பார்த்து ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ பரசு வந்து அறிமுகப்படுத்துறாரு, இதான் மாப்பிள்ளையோட மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இவரை சிறப்பாக கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து டபுள் மீனிங்லேயே பேசிக்கிட்டு இருக்காரு. நேராக வீட்டுக்கும் போகிறாரு. அங்கே போய் உங்களுக்கு ஒருத்தங்களை அறிமுகப்படுத்தணும், இன்னைக்கு ஒருத்தங்க வசமாக சிக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புரியாமலே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லி அண்ணாமலையும் விஜயாவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, சொன்னவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த மாமாவும் வராரு. ரோஹிணி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ஆனால் விஜயா வந்து welcome பண்ணுறாங்க. வாங்க சம்மந்தி வாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து எதுவுமே பேசாமல் நிற்கிறாரு. அப்போ ரோஹிணி வந்து ஐயோ என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வாங்க மாமா நம்ம ரூமில் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக பார்க்குறாங்க. முத்து வந்து எதுனாலும் இங்கேயே பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா வந்து என்னடா நீ குடிச்சிட்டு எதுவும் புலம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனாக்கு வந்து கோவம் வந்து அவர்லாம் ஒன்றும் குடிக்கலை, அவர் பேசினா எதுவும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணாமலையும் ஆமாம் முத்து பேசினா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்னடா நீ முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாங்க. நான் ஒன்றும் முட்டாள் இல்லைடா, நீ தான் முட்டாள், உன்னை இந்த பார்லரமாக தான் முட்டாளாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.